தானா பூமிக பழக்கோ சந்தானா சுவாமி ஏதானா பூமிக பழகோ சந்தானா சுவாமேரி பந்தானா பூமிக பழக்கோ சந்தானா சுவாமி பந்தானா பூமி சந்தானா

ரஷ்த்தடே நாடே உசிர் நம்ம நாடிக நாடே உசிராய்த்தே உசித்தே காமியேரி பந்தன பூமியோ தந்தானே स्वामी एरी वंदना भूमि के रकुत वंदना उत्तज कणे ननवल को ने ने भले को वना उत्तज कणे ननवल को